அந்த குரூப்பும் டிலீட் ஆகுது. குரூப்லேருந்து எக்ஸிட் பண்ணுறாங்க என்ன. இந்த குரூப்பில் வந்து இதை கேட்குறேன், அந்த மாதிரி நான் பே பண்ணிட்டேன், யாராவது இருந்தால் ஹெல்ப் பண்ணுங்க எனக்கு அப்படின்னு சொல்லி குரூப்பில் கேட்கவும் குரூப்லேருந்து எக்ஸிட், குரூப்பை விட்டு தூக்குறாங்க என்ன.
ஓகே.
குரூப்பை விட்டு தூக்கிட்டு இந்த சீனியர் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவங்க வந்து அக்கௌண்ட்டை டிலீட் பண்ணிட்டாங்க.
ம்.
அந்த டெலிகிராம் குரூப்பையே டெலீட் பண்ணிடுறாங்க.
எல்லாமே டிலீட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
எல்லாமே டிலீட் பண்ணி ஒருத்தர் மட்டும் கான்டாக்டில் இருந்தார், அவரும் எல்லாத்தையும் டிலீட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் இப்போது ரீசெண்டாக 1 வீக் பிஃபோர் வரைக்கும்
ஸோ நீங்கள் மொத்தமாக கொடுத்த அமௌண்ட்டுன்றது எவ்வளோ?
மொத்தமாக கொடுத்தது 57,39,618 ரூபாய்.
57 லட்ச ரூபாய் நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
எப்படி சார் இதெல்லாம் எப்போ நடந்துச்சு, எத்தனை நாளில் நடந்துச்சு இதெல்லாம்?
கிட்டத்தட்ட 15 20 நாள் 25 நாளுக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு.
25 நாள்ல நீங்கள் 58 லட்ச ரூபாய்,
அந்த அமௌண்ட் வந்து 57,39,000.
கிட்டத்தட்ட 58 லட்சம். தெரிஞ்சவங்கள்ட்ட ரெடி பண்ணதான் 58 லட்சம்.
லேண்டு கொஞ்சம் இருந்தது, லேண்டு வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாம்
என்ன சார் சொல்றீங்க? ஒரு ஸ்கேம்காக ஒரு இல்லை, இப்போ நம்ம இந்த வீடியோ போடும்போதே என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? பேராசைனால தான் இதெல்லாம் வந்து போயிடுச்சு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அதெல்லாம் ரியலைஸ் பண்றீங்களா இப்போ?
இப்போதான் எல்லாமே வந்து அதுக்கப்புறம் அந்த ஒரு 5 days 10 days வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருந்தேன்.
ஓகே.
என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருந்து அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணி இப்போது எஃப்ஐஆர் போட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து அது இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இது போயிட்டு.